என்னம்மா பண்ணிகிட்ருக்க?
இன்றைக்கி வந்து எள்ளு உருண்டை தான் செய்ய போகிறேன்.
ஆ.
அதுக்கு வந்து எள்ளு ஒரு அரை கிலோ எடுத்துருக்கிறேன்.
ம்.
அப்புறம் ஆரி மாவு வந்து இந்த கப்பில் ஒரு கப்பு.
ம்.
அதை வந்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுருக்கிறேன்.
ம்.
வந்து எள்ளு வறுத்துக்கலாம்.
ம்.
எள்ளு நான் கொஞ்சம் இல வறுவாக வறுத்துக்கணும். கொஞ்சம் நல்லா அடி பிடிக்காத மாதிரி வறுத்துக்கிட்டு.
ம். இது அந்த பொரியணும்னு சொல்லுவாங்களே, வெடிக்கணும்.
ஆமாம், பொரியணும், வெடிக்கணும்.
ஆ.
அடி பிடிக்காமல் அப்படியே வெடிக்கிற மாதிரி வறுத்துக்கணும்.
ம்.
வறுத்துக்கிட்டு இதை வந்து மிக்சரில் போட்டு அரைச்சி, அது கூடவே கொஞ்சம் ஆறுன வாட்டி மிக்சரில் போட்டு அடிச்சுக்கிட்டு இந்த இது கூட வெல்லம் ஆரி மாவு போட்டு கலந்துக்கணும்.
ம். ம்.
கலந்தால் எள்ளு உருண்டை ரெடி.
Okay okay.
இப்போல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருக்குது. அது நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
லைட்டாக வெடித்தா போதும்ல?
ஆ, லைட்டாக வெடித்தா போதும். போதும். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு இதை எடுத்து வச்சு ராகி ரொட்டி வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
ம். ம். இது இப்படி மொத்தமாக போட்டால் பரவாயில்லையா?
மொத்தமாக போட்டால் வேகாது, நம்ம லேசாக போட்டுக்கலாம்.
ம். தோசை மாதிரி போடணுமா இல்லை அடை மாதிரி போட்டுக்கணுமா?
இல்லை, அடை மாதிரியே லேசாக போட்டுக்கணும். நம்ம கொஞ்சம் லேசாக போட்டுக்கிட்டோம்னா, லேசாக போட்டால் தான் நல்லாயிருக்கும், இல்லை கெட்டு போயிடும்.
ம்.
அது வேகட்டும்.
ம்.
அதுக்குள்ளே நான் வந்து எள்ளு போய் அரைச்சிக்கிறேன்.
ம்.
இந்த மிக்சர் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம்.
ம்.
இப்போ வெந்துக்கிச்சு, எடுத்துக்கலாம். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இதோட நாம் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கலாம். இப்போ எள்ளு வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இதோட இந்த ராகி அடையை போட்டு மிக்ஸ் பண்ணி இதில் வந்து நம்ம பனங்கற்கண்டு போட்டு செய்யலாம். பனை வெல்லம். நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் இருக்குது, அதனால் அப்படி போட்டுக்கிறேன். நம்மளுக்கு எவ்வளோ இனிப்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கலாம். இந்த அடையை வந்து இதோட சேர்த்திக்கலாம். சேர்த்து அரைச்சிக்கலாம்.
இப்போ அரைச்சிக்கிட்டேன். இதே மாதிரி அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம்.
என்னம்மா எல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
எல்லாமே ரெடி ஆகி போச்சு.
ஆ.
இப்போ வந்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம்.
ஆ.
எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு கலக்கிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம்.
ம். ம்.
இப்போ சுவையான எள்ளுருண்டை ரெடி.
ஆ, இது இன்னும் உரல்ல போட்டு இடித்து செஞ்சால் இன்னும் நல்லா இருக்கும்ல.
அவங்க உரல்ல தான் முடியும். அப்போல்லாம் உரல்ல தான் செய்வாங்களாம்.
ம்.
அதான் யாரும் மிக்சியில் தான் செஞ்சுக்கிறாங்க. உரல்ல யார் செய்கிறாங்க?
ஆ, இது இப்போ
அதிகம் இருக்கிறவங்க தான் உரல்ல செய்கிறாங்க. டவுன் உள்ள இருக்கிறவங்கலாம் எங்கே போய் அந்த உரலை வச்சு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சரி கண்ணு, இதுமாரியே நான் வந்து சின்ன சின்னதாக பிடிச்சிக்கிறேன் கண்ணு.
ஆ.
பிடிச்சிக்கிட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் கண்ணு.
ம். எள்ளுருண்டை சின்ன வயசுலலாம் நீங்கள் இதை சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செய்வாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதில் நாங்கள் வந்துட்டு ராகி அடை சேர்த்து செஞ்சுருக்கோம். ராகி அடை மீன்ஸ் ராகி மாவை வந்து நல்லா பிசைஞ்சிட்டு தோசைக்கல்லில் சுட்டு சேர்த்துருக்கோம். இது கூட நிறைய பேர் வேர்க்கடலை சேர்ப்பாங்க. வேற என்ன சேர்ப்பாங்க?
வேர்க்கடலை, ராகி மாவு
ம்.
மூணும் சேர்த்துக்குவாங்க. நான் வேர்க்கடலை சேர்த்தலை, ராகி மாவு தான் செஞ்சுருக்கிறேன். நான் அப்போலாம் என்ன பண்ணேன் தெரியுமா?
ம்.
சின்ன வயசில் வந்து பாட்டி வீட்டில் வந்து எள்ளுருண்டை செஞ்சாங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து நான் சாப்பாடு கொண்டுட்டு போக மாட்டேன். ரெண்டு எள்ளுருண்டை எடுத்து போட்டுட்டு போயிடுவேன்.
ம். <laughs>
ஆனாலும் எள்ளுருண்டை என்ன சொல்லுவாங்கன்னா, ஏதாவது இரும்பு வேப்பந்தழை, ஆனால் எள்ளு வச்சு வீட்டில் வந்து எள்ளு வச்சுருந்தால வந்து இரும்பு வச்சு தான் எள்ளு வச்சுருப்பாங்க. எள்ளு காய வைக்கும் போதெல்லாம் கூட ஆயா வீட்டிலலாம் எள்ளு காய வைப்பாங்க. அப்போல்லாம் வந்து இரும்பு அதில் போட்டு வச்சுருப்பாங்க.
ம்.
அதில் என்னன்னா வந்து அந்த காலத்தில் வந்து ஒரு நம்பிக்கை வந்து பேய் பிடிக்கும் அப்படின்னு வச்சுக்க, எள்ளு இருந்துச்சுன்னா பேய் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து எள்ளு சும்மா வச்சுருந்தால கூட, வீட்டில் வச்சுருந்தால கூட அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இரும்பு, ஏதாவது ஒரு இரும்பு போட்டு வச்சுருப்பாங்க.
ம்.
அதனால் வெளியே எள்ளு உருண்டைலாம் வெளியில் எங்கேயும் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
நான் வந்து தெரியாமையே கப்பில் ரெண்டு உருண்டை எடுத்துக்கிட்டு போயிட்டேன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கொடுக்கலான்ட்டு நான் எடுத்துகிட்டு போயிட்டேன்.
இப்போ இது எல்லாத்தையும் நம்ம உருண்டை பிடிச்சிட்ருக்கோம்ல, மிச்சம் இருக்கிறதையும் உருண்டை பிடிச்சதுக்கப்புறமா நம்ம அதை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம்.
இந்தாக்குட்டி, ஒரு உருண்டை சாப்பிட்டு பாரு. நல்லா.
நல்லா இருக்குமா. எனக்கு என்னைக்கோ ஒரு நாள் செஞ்சு கொடும்மா.
சரி குட்டி, இந்தாக்கண்ணு, நீ ஒரு உருண்டை சாப்பிட்டு பாரு.
ஆனா
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாரு.
நல்லா இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் உரல்ல இடித்து செஞ்சுருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
குரல்லாம் யாரு கண்ணு சட்டி வர்றதையே.
அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் இந்த எள்ளுருண்டை பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்கு.
ம் ம் சரி.
நம்ம கடையில் வாங்குறதெல்லாம் ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும், அவ்வளோவா நல்லா இருக்காது.
ம் ம்
ஆனால் இது செம்மையாக இருக்குது. இன்னொன்று என்னென்னா, நான் ரொம்ப சின்ன வயசில் வீட்டில் செஞ்சது சாப்பிட்டது. பாட்டி செய்வாங்க, அங்கே ஊர்லேயும் செய்வாங்க, இங்கேயும் செய்வாங்க. அப்புறம் நம்ம வீட்டில் கூட வந்து மிக்சியில் தான் ஒரு நாள் செஞ்சது. இங்கே அதுவும் டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு, இதுவும் செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க,
ம்
உடம்புக்கும் நல்லது. இந்த மாதிரி தானியங்கள்லாம் சாப்பிட்டா இது நம்ம கடையில் வாங்குகிற ஸ்வீட்டை விடவே இது ரொம்ப நல்லா இருக்கும்ல.
ஆமாம் குட்டி. சரி, இப்போ வந்து சுவையான எள்ளு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.